வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். யாழில் எலிக்காய்ச்சலால் 121 பேர் பாதிப்பு. தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுப்பு. வைத்தியர்களின் ஓய்வு பெறும் வயதெல்லை அதிகரிக்க அமைச்சரவை ஒப்புதல். உப்பு இறக்குமதி அமைச்சரவை அனுமதி. இஸ்ரேலில் தாக்குதலில் கடந்த 24 மணி நேரத்தில் 32 பாலஸ்தீனியர்கள் பலி. இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 121 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 32 பேரும், யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் 8 பேரும் எலிக்காய்ச்சலுக்காக சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த 24 மணி நேரத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 6 நோயாளர்களும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் 5 நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 24 மணி நேரத்தில் இந்த நோய் காரணமாக எந்தவொரு இறப்பும் ஏற்படவில்லை எனவும் குறிப்பிட்டார். இதேவேளை எலிக்காய்ச்சலை தடுப்பதற்காக தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. சுமார் 8300 பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் உள்ள கால்நடைகளில் இந்த கிருமி தொற்று உள்ளதா என்பதை ஆய்வு செய்வதற்காக கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு நிபுணர் குழு ஒன்று வருகை தந்துள்ளது. இந்த குழு பருத்தித்துறை கரவடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளுக்கு சென்று கால்நடைகளிலிருந்து ஆய்வுகளை மேற்கொண்டு குருதி மாதிரிகளை எடுத்துள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அனைத்து வைத்தியர்களின் ஓய்வு பெறும் வயதெல்லையை 63ஆக அதிகரிக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி சிறப்பு மருத்துவ அலுவலர்கள், சிறப்பு பல் மருத்துவ அலுவலர்கள், அனைத்து பல் அறுவை சிகிச்சை அலுவலர்கள் மற்றும் நிர்வாக மருத்துவ அலுவலர்கள் உட்பட அனைத்து அரச பதிவு மருத்துவ அலுவலர்களின் ஓய்வு வயது 63ஆக அதிகரித்துள்ளது. முன்னதாக மருத்துவர்களின் ஓய்வு பெறும் வயதெல்லை 65ஆக இருந்து பின்னர் 60ஆக குறைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உப்பு இறக்குமதிக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அண்மையில் நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் அதற்கு தீர்வாக பதனிடப்படாத அயடின் சேர்க்கப்படாத 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்குமாறு உப்பு உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்தனர். அதற்கமைய பதனிடப்படாத அயடின் சேர்க்கப்படாத 30,000 மெட்ரிக் டன் உச்ச அளவுக்கு உட்பட்ட உப்பை ஜனவரி 31ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் வரையறுக்கப்பட்ட இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் மூலம் இறக்குமதி செய்து உள்நாட்டு உப்பு உற்பத்தியாளர்கள் ஊடாக சந்தைக்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசா மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் சிறுவர்கள் உட்பட 32 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி கிழக்கு காசா நகரத்தில் இடம்பெயர்ந்த மக்கள் வசிக்கும் 2 முகாம்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. காசா மீதான இஸ்ரேலின் போரில் ஆரம்பம் முதல் 45,129 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் 1,07,338 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே கமாஸ் தலைமையிலான தாக்குதல்களின் போது இஸ்ரேலில் 1,139 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 200க்கும் மேற்பட்டோர் பயண கைதிகளாக பிடிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.